அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 89ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். வாங்க அந்த 30 கேள்விகளில் முதல் கேள்வி பாருங்கள். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல. இதற்கு பொருத்தமான பொருள் என்ன வரும்னு பாருங்க. ஆப்ஷனில் உடலும் உயிரும் போல, இது மனம் ஒன்றிய துணையை குறிக்கும். விடை வகையை கண்டறிக. இப்பக்கத்தில் உள்ளது, இது என்ன விடையை வரும்? இப்பக்கத்தில் உள்ளது, இது சுட்டு விடையை குறிப்பதாகும். சொல் பொருள் பொருத்துக. ஈரம், இது எதை குறிக்கும்? நாணம், உழவு, செஞ்சொல். ஈரம் இரக்கம், நாணம் வெட்கம், முழவு இசைக்கருவி, செஞ்சொல் திருந்திய சொல். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. சொல்லையும் பொருளையும் பொருத்துக. வன்மைனா என்ன? மேதை, புரை, மெய். வன்மை மூணு சுழியின் வன்மையில் ஈகை, மேதை என்பது அறிவு நுட்பம், புரை என்பது குற்றம், மெய் என்பது உடலை குறிக்கும். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடையாகும். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். ஆப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் என்ன? ஆப். இதற்கு செயலி என்பது சரியான சொல். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தார். அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர் என்பது சரியான தொடர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. Cosmic rays. Cosmic rays என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா விண்வெளி கதிர்களை குறிக்கும். எதிர்ச்சொல்லை கண்டறிக. மேலவர், இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? மேலவர்னா கீழவர் என்பது சரியான எதிர்ச்சொல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. வீட்டுக்கு அடித்தான் என்ன வரும்? வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் என்பது சரியான சொல்லாகும். தோழி எதிர்பாலினம் குறிக்கும் சொல் எது? தோழி எதிர்பாலினம் குறிக்கும் சொல். தோழிக்கு என்ன வருவாங்க? தோழன். பொருந்தா சொல்லை கண்டறிக.
இதில் தோன்றல், திரிதல், கெடுதல் இதெல்லாம் புணர்ச்சிக்கு வரும். இதில் வல்லினம் என்பது பொருந்தா சொல்லாகும். மரபு பிழைகள் ஒளிமரபு. குணுகும் என்ற ஒளிமரபு சொல்லுக்கு உரிய பறவை எது? இதில் என்ன பண்ணும்? புறாதான் குணுகும். புறா என்பது சரி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அப்படி பாருங்க. இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு. ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை என்பது சரியான சொற்றொடர். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். கலைத்தல், கலைத்தல். இதில் உங்களுக்கு கலைத்தல் என்பது அழித்தல், கலைத்தல் என்பது களைப்பு, சோர்தல் என்பது சரியான விடை. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. முளை. இதனுடைய தொழிற்பெயர் என்ன வரும்? முளைத்தல் என்பது சரியான தொழிற்பெயர். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பாவரிசை ப பா பி பி பு பு. இதில் அப்படி பார்த்தாவே நம்ம சொல்லிடலாம் என்ன வரும்? புலி, பூனை, பெட்டி, பேரன் என்பது சரியான அகரவரிசை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. லிட்ரேச்சர். இதற்கு சரியான தமிழ் சொல் ஆப்ஷனில் லிட்ரேச்சர். இது இலக்கியத்தை குறிக்கும். பிழை திருத்தம், சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். இங்கே இக்குவல்ல, இங்கே இச்சுவல்ல. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான பிழையற்ற வாக்கியமாகும். அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கம்யூனிசம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன வரும்? கம்யூனிசம் என்பது பொது உடைமையை குறிப்பதாகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். காணும் பொங்கலன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். இதற்குரிய வினா என்ன வரும்?
ஆப்ஷனில் அப்படி பாருங்க. பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று என்ன செய்வர் என்பதுதான் சரியான வினாவாகும். கொடுத்தோர் இதனுடைய வேர்ச்சொல் என்ன வரும்? இது கட்டளையாக வரும், சொல்லின் அடிப்பகுதி. அப்போ கொடு என்பது சரியான வேர்ச்சொல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தோட்டத்தில் மேயுது என்ன பசு? வெள்ளை பசு என்பது சரியான சொல்லாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மாதங்கம், வாரணம், களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே ஒரே பொருள் தருக. மாதங்கம், வாரணம், களிறு இதெல்லாம் எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா யானையை குறிக்கும் சொல்லாகும். சொல்லுதல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. இதில் செப்புதல், இயம்பல், விளம்புதல் இதெல்லாம் சொல்லுதல் என்னும் பொருள் கொடுக்கும். துய்த்தல் என்பது தவறான பொருளாகும். நடப்பேன் இதனுடைய வேர்ச்சொல் என்ன வரும்? இதில் பார்த்தீங்கன்னா நட என்பது சரியான வேர்ச்சொல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மொழிபெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக பெற முடியும். அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக கல்வியாக ஆக்குவதன் மூலம் மொழிபெயர்ப்பை பெற முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. மொழிபெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக பெற முடியும். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை நாட்டு புறப்பாடல் கூறுகிறது. இதற்குரிய சரியான வினா என்ன? இதில் நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை எந்த பாடல் கூறுகிறது என்பதுதான் சரியான வினாவாகும். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. இதில் ஆப்ஷனில் அப்படி பாருங்க. அவனை திருந்தச் செய்தான், வரவழைக்கப்பட்டனர், வருவித்தார், அவன் திருந்தினான் என்பதுதான் தன்வினை வாக்கியமாகும். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் என்ன? வாட்ஸ்அப் என்பது எதை குறிக்கும்னா புலனம் என்பது சரியான தமிழ் சொல். எவ்வகை வாக்கியம் கண்டறிக. கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. அப்போ கண்டிப்பாக இது என்ன வரும்? செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.